அடுத்து பாட்ஷா பாய். பாட்ஷா பாயை பற்றி சொல்லணும்னா ஒரு எட்டு மாதத்துக்கு முன்பு வரை அவர் வெளியூரில் தான் இருந்தார். அவரை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயோ ஒரு திரைப்படத்துலேயோ பங்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கம்மியாக அவர் சொல்லிட்டார் என்கிட்ட. ஆனால் என்னால் நடிக்க முடியாது, நான் வந்து நேரில் வர முடியாது, வேணால் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் கொடுங்க, நான் வந்து கேரக்டரோட மாறி நான் நடித்து கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதன் பிரதிபலிப்பாக வெளிவந்தது தான் விவசாயி மகன். அதில் அவருடைய ஒரு ஆக்டிங்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி இன்று நம்மளுடைய பிறந்த நாளுக்கு மீண்டும் நமது இணைந்த கையில் இணைந்திருக்கிறார். பல கசப்பான சம்பவங்கள் எங்களுக்குள்ள கிடையாது, அவருக்கு இங்கு இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து பிடிக்காத காரணத்தினால தான் இப்போ அவங்களும் கிடையாது அவரும் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் இவர் மீண்டும் நமது இணைந்த கையில் வந்திருக்கிறாரு. அதேமாதிரி பாட்ஷா பாய் வந்து எனக்கு வருஷா வருஷம் என்னுடைய குரல் எதுலையாவது அவருக்கு கேட்டுருச்சுன்னா உடனே குருநாதா அப்படின்றவாரு. குருநாதா உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு எப்பவுமே எனக்கு வந்து குருநாதர் நீங்கள் தான் அப்படிம்பாரு. அதே மாதிரி அவருடைய வார்த்தைகள் அன்னைக்கு பேசுன மாதிரி தான் இன்னைக்கு பேசுகிறாரு, எந்த ஒரு இதுவும் கிடையாது. எனக்கு நிறைய ட்ரிப்பு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. சில குரூப்புகள் நடந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். ஏன்னா இன்றைக்கெலாம் வந்து ஜெயிஸ் மாதிரி கரெக்டாக போனோம்னா நம்ம அது வேலைக்காக இல்லையா, ஜெயிஸு இருக்கான் நான் இருக்கேன் அப்படின்னா அது ஆண்ட முன்னேற்றத்தில் நம்மளுக்கு நட்புகள் அந்த மாதிரி கிடச்சிது, நம்ம அந்த மாதிரி பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனால் எல்லாரும் அதே மாதிரி இருக்க முடியாது. இப்படி தான் ஆரம்பத்தில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது, ஒவ்வொரு குரூப்லேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்தது. அப்படியே அந்த குரூப்புகள்லாம் பிரச்சனை வரும்போது எனக்காக குரல் கொடுத்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பொண்ணு சுப்புன்னு ஒரு பொண்ணு இருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், பாதி பேருக்கு தெரியாதா என்ன தெரியல. அந்த பொண்ணு எனக்காக குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ அவங்களாம் கிடையாது நம்ம குரூப்பில். அதே மாதிரி பாட்ஷா பாய் வந்து பேசினார், என் தலைவனை பற்றி எவனாவது பேச தகுதி கிடையாது அப்படின்னாரு. அது அது நம்மளுக்கு வந்து ஒரு பெருசாக அது ஐயோ என்னடா ரொம்ப பில்டப் பண்ணி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணினாலும் அந்த நேரத்தில் அது தேவைப்படுது. தேவைப்படுங்கும் போது நம்ம பேசி தான் ஆகணும். ஏன்னா பேசாமல் நம்ம அமைதியாக போயிட்டோன்னா அப்போ எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவன் இப்படி தான் போல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் பேச வேண்டிய விதத்தை மிக தெளிவாக ரொம்பவும் பில்டப் இல்லாமல் அவரை பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது, அப்படி நீ என்னத்தை சாதிச்சுட்ட, அவர் என்னென்ன சாதிச்சிருக்காரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசினார். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு பண்ணக்கூடிய ஒரு நபர். ஏன்னா நியாயமாக நடந்தால் சப்போர்ட் பண்ணலாம், நான் தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணியாச்சுன்னா அதை நம்ம பெரிய பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நான் இங்கே இந்த காணொலியில் கொடுக்கணும்னு கூட கிடையாது. அப்படி பாட்ஷா பாய் எனக்கு வந்து ஒரு நல்ல நட்பாக இருக்கிறார். பாட்ஷா பாய் மட்டுமல்ல, மனோன்மணி அவர்களையும் இணைத்து இந்த இரண்டு பேரும் நின்று ஒரு வீடியோ போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மனோன்மணி வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக எனக்கு பிறந்தநாள் வீடியோ கொடுத்துருக்குறாங்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதை நான் முழுசாக எனக்கு கேட்கல, ஆனால் மெசேஜ் வந்தது தெரியும். எங்கே படிக்க விட்டீங்க, வரிசையாக ஆயிரக்கணக்கில் மெசேஜ் வந்திருக்கு, எதை படிக்கிறதுனே தெரியல. இன்றைக்கி ஃபுல்லாக உட்கார்ந்து படிக்கணும். அதேமாதிரி இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு இணைந்த கையில் போட்டுட்டு அவங்களுக்கு நான் நன்றி தெரிவித்த பின்பு தான் நான் இண்டிவிஜுவலாக வந்ததை நான் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இணைந்த கையில் பார்த்து பேசணும். அப்படி தான் நான் வந்து இன்றைக்கி மனோன்மணிக்கும் என் அன்பு அண்ணன் பாட்ஷா பாய் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பிறந்தநாளை எப்போ எங்கே இருந்தாலும் சரி தன்னுடைய சொந்த வீடியோவில் முன்னாடி நின்று ஒரு வீடியோ போட்டுருவார், திருப்தியாக பண்ணுவார். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த வருஷமும் நடந்திருக்கு. ரொம்ப நன்றி.